கண்ணி ராசி கண்ணி லக்னத்திற்குரிய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பொதுவான அவங்க சில புணனங்களை பார்த்துட்டு அதற்கப்புறம் இந்த ஆண் பெண் காதல் பண்ணால் எப்படி இருக்கும் அவங்களுக்கு காதல் எப்படி வரும் காதலுக்கு முன்பின் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அவங்க ரொமான்ஸ் அதே போல் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு அவங்க எப்படி வெளிப்படுத்துவாங்க என்ன எதிர்பார்க்குறாங்க பார்ட்னர் கிட்ட இவங்க எப்படி அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லா விஷயங்களையும் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம் கன்னி ராசி சக்கரத்தின் ஆறாம் படம் சொல்லலாம் ராசியே காதல் ராசி பாட்டு கன்னி ராசி கால ரிஷப என் ராசி கண்ணிராசின்னு ஒரு படம் வந்திருக்கு அதனால காதல் வந்து எளிதாக வரக்கூடிய ராசி கண்ணிராசி புதனுடைய வீடு அல்லவா காதலின் மேல் அளவு கடந்த பிரியம் அன்பு மட்டும் இல்லாம கடமை உணர்வும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் காதல் அன்பு உடலாலும் மனதாலும் ஒரு சேர நினைக்கக்கூடியவர்கள் இவர்கள் எதிர்பார்ப்பு எப்பொழுதும் வந்து அதிகமாகவே இருக்கும் இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எப்பயும் வந்து அதிகமாக இருக்கும் அவங்கள பக்கவே மற்றவங்க இருக்கணும்னு நினைப்பாங்க அதுதான் அவங்கக்கிட்ட இருக்கிற பிளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்க வந்து ஒரு இயல்பாக கிட்ட இருக்கிற ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் அவங்க வாழ்க்கை வந்து கொஞ்சம் கேஷுவலாக பயணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு சிலருக்கு நல்ல வேலை திருமணம் குடும்பம் பொருளாதாரம் இதெல்லாம் இருக்கும் அப்படி இருந்தா கூட இன்னும் அதிகப்படியான வளர்ச்சியும் ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்கும் சூழ்நிலை கேட்பாவாறு அவங்க வந்து அவங்கள மாத்தி கொண்டாங்க இந்த விஷயத்துல அப்படின்னும் பொழுது அவங்க வாழ்க்கை வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கிறது நல்லா இருக்கும் கிட்ட இருக்கிறதே வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து இவங்க நினைக்கும்போது இவங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல இவங்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கலில் வந்து கொஞ்சம் விருப்பம் இருக்கும் அதே போல இவங்க இவங்க சந்தோஷத்தை விட மற்றவங்க சந்தோஷத்தை வந்து பெரிதாக கருதக்கூடியவர்கள் அதற்காக செயல்படக்கூடியவர்கள் சொல்லலாம் இவங்களுக்கு வந்து விஜய ராசியோடு மனதளவிலும் மகர ராசியோடு உடல் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் கன்னிராசி வந்து ஒரு மல்டிப்புள் டேலண்ட் அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து இவங்க கிட்ட இருக்கிற மாதிரி டேலண்ட் வந்து அவங்க பார்ட்னர் கிட்டேயே இருக்குது அவங்க நல்லா அழகாக இருக்காங்க அவங்களும் வந்து ஒரு திறமைசாலி தான் அவங்களும் வந்து ஒரு புத்திசாலி நல்லா பேசக்கூடியவங்க அப்படின்னு இவங்க வந்து அவங்க புரிந்து கொள்ளும் பொழுது அதை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் இவங்க காதல் வந்து திருமணமாகி அதுவும் வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா திருமண வாழ்க்கையே உபயராசிகளுக்கு வந்து ஒரு பிரச்சனை தரக்கூடியது ஏன்னா அந்த உபயராசிக்கு அந்த ஏழாம் அதிபதியே வந்து பாலகாதிபதியும் மாரகாதிபதியும் வர்றதுனால இவங்களுக்கு ஏ புதன் வந்து ராசி அதிபதி அவர் வந்து காதலையும் நண்பர்களையும் கொடுத்துருவாரு அதை தாண்டி ரெண்டுக்குரியவர் சுக்கன் அவர் வந்து நல்ல தோற்ற பொழிவு இனிமையாக பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மை குரல் பலம் அதே போல நடவுட பாவனைகளில் வந்து மற்றவங்க கவரக்கூடிய வகையில் எதிர்பாரை சீக்கிரம் அட்ராக்ட் பண்ணக்கூடியவர்களாகும் இவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம சொன்ன மாதிரி ஏழாம் அதிபதி இவங்களுக்கு குருவாகவே மாறி அவரே வந்து பாதகாதிபதியும் மாரகாதிபதியுமாவே இருக்கிறதுனால இவங்களுக்கு யாரால பிரச்சனை வரும் அப்படின்னா துணைவராலையும் நண்பர்களாலையும் கூட்டாளியாலையும் வந்து எடுத்துக்கலாம் இவங்க வந்து வாழ்க்கையை வெற்றி அடையணும் நம்ம நல்லா முன்னுக்கு வரணும் அப்படின்னு உத்வேகமாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை தான் இவங்களுக்கு வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு ஒரு சிலருக்குள்ள அந்த ஜாதக அமைப்பெல்லாம் சிறப்பாக இல்லாத போது இவங்களுக்கு என்ன ஆகும் அந்த வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு முன்னேறக்கூடிய அந்த வேகம் வந்து குறைஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக அதை சாதிக்கணுன்ற இந்த வெறியெல்லாம் வந்து அப்படியே போயிடும் யாருக்காக நம்ம வந்து முன்னேறணும் நம்ம வாழ்க்கையில வந்து ஜெயிக்கணும் நம்ம யோசிக்கணும் அப்படின்ற ஒரு பின்தங்கிய நிலைக்கு போயிடுவாங்க இவங்களுக்கு வந்து கூட்டு தொழில் கூட்டாளிகள் நண்பர்கள் இவங்க விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா இவங்க நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இந்த நண்பர்கள் வந்து என்கரேஜ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் உயர்த்தி விட நண்பர்களாக இருப்பாங்கன்னா வாய்ப்பு கிடையாது இவங்களை நிறைய பேர் ஜாலியாக பழகிறவங்களும் இருக்கிறாங்க இவங்களை வந்து விமர்சனம் செய்து டிகிரேட் பண்ணி அதனால மன உளைச்சலுக்கும் ஆளாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கூட்டு தொழிலில் வந்து பணம் கொடுக்குற வரைக்கும் நண்பர் நல்லவரா இருப்பாரு பணம் கொடுத்துற பின்னாடி அவர் இவரை வந்து கண்டுக்கவே மாட்டார் அங்க வந்து பணமும் போச்சு நட்பும் போச்சு அப்படின்னு இருக்க வேண்டியது தான் அது மட்டும் இல்லை ஒரு சிலர்லாம் வந்து நல்லா கல்யாணம் பண்ணினா வாழப்போகிறோம் நம்ம லவ்வும் பண்ணிட்டோம் காதலும் சக்ஸஸ் ஆகிடுச்சு இனிமேல் நமக்கு வாழ்க்கை என்ன நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு சிலருக்கு இதை ஜாதக பொருத்தம் சரியாக இன்னும் லவ் பண்ணும்போது நம்ம ஜாதக பொருத்தலாம் பார்க்குறது கிடையாது அதனால் வந்து மனசு பிடிச்சிட்டா போதும் அப்படின்ட்டு ஒரு ஜாதக பொருத்தமோ ஒரு கட்ட பொருத்தமோ சிறப்பாக பார்க்காம அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் விருப்பப்பட்டதுனால ஒரு சிலர் எதிர்ப்பு மீறி கல்யாணமும் பண்ணிக்குவாங்க அப்போ தசாபுதிகளும் சிறப்பாக இல்லை அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணிக்கும் பொழுது அந்த திருமண வாழ்க்கையிலேயே ஏற்படக்கூடிய அந்த சண்டை சச்சரவு வாழ்க்கை துணையே நம்ம சொன்ன மாதிரி அதை பாதகமும் செய்யும் மாரகமும் செய்யும் அப்படின்ற மாதிரி அந்த வாழ்க்கை துறையாலேயே அவங்க வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றத்துலேயும் சரி இல்லை வாழ்க்கையில் ஒரு படி மேல உயர்வுலையும் சரி இல்லை ஒரு சமுதாயத்தில் அவங்க ஒரு முன்னேறக்கூடிய நிலையிலையும் சரி பின்தங்கிய நிலைகளுக்கு தள்ளப்படுறாங்க அவங்களுடைய அந்த ஒரு முன்னேறக்கூடிய அந்த வேகமும் உத்வேகமும் வந்து குறைஞ்சி அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் கன்னிராசி வந்து பெரும்பாலும் வந்து அஹ் இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும்போது அவசரப்படா பொறுமையா தேர்ந்தெடுத்துக்கொள்ளணும் அவசரம் மட்டும் இவங்க வந்து படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க முயற்சிகள் வந்து எல்லாமே நல்லா கை கொடுக்கும் அதனால வந்து நல்லா முயற்சி வந்து இவங்க செய்யலாம் இவங்க வாழ்க்கையில் மட்டுமல்ல காதல் வாழ்க்கையிலயும் வந்து வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் அதற்கு பொறுமையும் நிதானமும் மட்டும் கொஞ்சம் அவசியம் கொஞ்சம் வந்து இவங்க பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காம விட்டு கொடுக்கணும் அதுவும் வந்து அண்டர்லைன் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பை குறைத்து அவங்க வாழ்க்கையில வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும்போது அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லிட்டோம் இப்படிப்பட்ட பொதுவான குணங்களை கொண்ட கண்ணீராசில இருக்கனா கால ஆண்கள் வந்து காதல் வந்துட்டா எப்படி வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு பா பார்க்கலாம் ஏன்னா ரெண்டு பேருக்குமே பொதுவாக ஒரே விஷயங்கள் தான் இவங்க ஆண் பெண்ணும் போது ஒரு சில விஷயங்கள் வந்து வேரியேஷன் வந்துடும் இல்லை ஆண்கள் என்ன பண்றாங்க எப்படி அவங்க வெளிப்படுத்துறாங்க அவங்க ரொமான்ஸ் எப்படி இருக்குது அதே போல் அவங்க காதலுக்கு முன்பின் எப்படி இருக்கிறாங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது புதனுடைய வீடு இங்கே புதன் வந்து ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கு இது பெண் ராசி அதனால இவங்க கிட்ட ஆண்கள் கிட்ட வந்து கண்ணியில் பிறந்த ஆண்களாக இருந்தால் அவங்க கிட்ட பெண் தன்மை அதிகமாக காணப்படுது ரொம்ப வந்து ஒரு பராக்கிரமா வீர மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப வந்து ஒரு போல்டா இருப்பாங்கன்னா அங்க வந்து எதிர்பார்க்க முடியாது இவங்க வந்து ஒரு பொண்ணு கிட்ட வந்து ஒரு உறவை தேடும் ரொம்ப ஹம்புலா பொலைட்டா குழைந்து பேசி அதே போல உருகி உருகி பேசி அப்படிதான் வந்து அவங்க காலத்துல வந்து ஒரு கனிவா வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் எமோஷ்னலா வந்து இவங்க எப்படி வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரொம்ப வந்து இன்டெலிஜென்ட் இவங்களுக்கு நல்லா வந்து புத்தி ஷார்ப்பா வேலை செய்யும் இன்டலக்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து ஒரு உறவு வந்து க்ளோஸா இருக்கணும்னா அந்த அந்த பாட்னரை பத்தி ரொம்ப டீப்பா வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணிடுவாங்க பிசிக்கல் அட்ராக்ஷன் அழகு எல்லாம் இருந்தா கூட மைண்ட் வைஸாகவும் நாலேஜ் வைஸாகவும் ஆகும் யாருக்கு இவங்களுக்கு ஸ்ட்ரிங்க் ஆகுதோ அங்கே வந்து ஈடுபாடு ஜாஸ்தி ஆகிடுது இவன் என்ன நினைப்பாங்கன்னா நான் எதா பேச நினைச்சேன் நீ அதையே பேசிட்ட நான் இங்கே தான் போகணும்னு நினச்சேன் நீ அதையே சொல்றியே அதே போல நான் என்ன நினைக்கணும் அதையே நீ நினைக்கிற அப்படின்னும் போது தான் இவங்களுக்கு வந்து அங்கே உறவு வந்து பலப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த நாலேஜ் வைஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகிறது தான் ஃபஸ்ட்டு அட்ராக்ஷனாக இருக்குது அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு அதற்கப்பறம் தான் வந்து இவங்க எமோஷன் லவ் கேர் ஆஹ் அழகெல்லாம் அதுக்கப்புறம் தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம் முதல்ல இவங்களுக்கு பிரதானமா தெரியறது இல்லைன்னா அறிவு தான் வந்து பார்ட்னர் கிட்டேயும் அந்த அறிவால அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிடிச்சி போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் அதுக்கப்புறம் கண்ணிராசி என்ன நினைக்கிறனா பார்வையிலேயே பாட்னர் வந்து எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து அவங்க புரிஞ்சு செயல்படணும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் வச்சுருக்கோம் அதே போல் இவங்களுக்கு காதல் வந்து ஒருத்தர்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா அவங்க எப்படி கவர் பண்ணோன்னு நினைக்கோன்னா அவங்க அவங்களுக்காக போய் மணக்கணக்காக காத்திருக்கிறது இல்லை ஒரு பஸ் ஸ்டாப்லேயோ இல்லை அவங்க காலேஜ் வாசல்லையான மொழி போய் காத்திருக்கிறது அப்படி இல்லை இவங்க வந்து அவங்க பார்வையில் இவங்க படுறா மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருக்கிறது இல்லை இவங்க ஞாபகம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயலை வந்து பண்ணி கொண்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க பார்ட்னர் கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு க உறவு கமிட் ஆயிடுச்சுன்னா அவங்க பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் இவங்க குடும்பத்தை பத்தி சொல்லணும் இவங்க உறவுல பத்தி சொல்லணும் அங்க போனோம் இங்க போனோம் ஆஹ் அதை சொல்லணும் இதை சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க அதே மாதிரி அந்த ஆர்வத்தையும் வந்து அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுறாங்க அதே போல் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு என்ன பண்ணுவாங்க இவங்க திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த பிறகு அதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஒரு கமிட்மெண்ட் வைப்பாங்க பார்ட்னர் வந்து அந்த கமிட்மெண்ட்டுக்கு ஒத்துக்குறாங்கன்னா உடனே அவங்க மைண்டில் வந்து ஒரு கண்டிஷன் வந்துடும் அந்த கண்டிஷனில் வந்து பார்ட்னரை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஒத்து வைக்கணும்னு பார்ப்பாங்க ஆனால் எல்லோரும் வந்து அந்த கண்டிஷனுக்கெலாம் ஒத்து வருவாங்களா என்பது வந்து இங்கே சொல்ல முடியாது கண்ணுக்கிட்ட இருக்கிற வந்து ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா அவங்க கண்டிஷன் இதுதான்னு அது வந்து வெளிப்படையாக வந்து முதல்ல சொல்ல மாட்டாங்க இவங்க வந்து பார்ட்னரையும் சரி இல்லை எதிரில் இருக்கிறவங்களையும் சரி அவங்க வலையை வி விளைவிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க புத்தியை கொண்டு பயங்கரமாக வியூகங்கள் தந்திரங்கள்லாம் செய்வாங்கன்னு சொல்லலாம் ஏன்னா அவங்களுடைய நேச்சர் அது ஏன்னா அவங்க மைண்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து ஷார்ப்பா வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களை வந்து இவங்க சந்தேகிக்கிற யூகிக்கிற புரிஞ்சிக்கிற விசேஷ சக்தி வந்து ஒன்று இருக்கும் ஆப்போசிட் சைடு அந்த சக்தி எங்க இருக்குன்னா அது வந்து அவங்க புத்தியில இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலச்சக்கரத்தின் ஆறாம் வீடு இல்லையா இது வந்து மற்றவங்க எப்படி ஜெயிக்கணுன்றத வந்து நல்லா பிளான் போடும் அது மட்டும் இல்லாம அதுவே வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் என்னதான் நிறைய குறை இவங்க கிட்ட இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக பார்க்காது ஆனால் பார்ட்னர் கிட்ட இருக்கிற எல்லா விஷயங்களையும் வந்து இவங்க ஆராய்ச்சி ஆராய்ச்சி செஞ்சு வச்சுக்குவாங்க அதுதான் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயமே அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ணி என்ன பண்ணால் அந்த ஆரம்பத்தில் அவங்க வந்து லவ் பண்ணுற காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க பாட்னர் கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கணும் அதே போல் அந்த எமோஷன்ஸை வெளிப்படுத்துறதாகட்டும் அதே போல் ரெண்டு பக்கமும் தெரிஞ்சுக்கிறதாகட்டும் எல்லா விஷயங்களையும் அதே போல் இவங்க ரெண்டு குடும்பமும் அப்படியே வந்து மிங்கிள் ஆகணும் கை கோத்துக்கிட்டு இருக்கணும் இப்படிலாம் வந்து அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட்லாம் நிறைய இருக்கும் அதையும் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அதே போல் திருமணத்திற்கு பின்னாடி ஒரு வரமுறையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க கண்டிஷன்ஸும் போட்டுரும் இவங்க வந்து லவ் பண்ணுறாங்கன்னு ஒத்துக்கினவுடனே ஒரு கமிட்மெண்ட் வச்சிடும் இந்த கமிட்மெண்ட்டுக்கு அவங்க ஒத்துக்கிறாங்கன்னே கண்டிஷனும் போட்டுருவாங்க கண்டிஷனும் போட்டோடனே இவங்களுக்குள்ளே வந்து ஒரு நெருக்கமும் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம் இப்படி நெருக்கம் வந்தால் கூட இவங்க தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது அவங்க ஒரு ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குதா அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துலேயும் வந்து ஒரு திருப்தியின்மை தான் காணப்படுது ஏன்னா இவங்களுக்கு யார்கிட்ட வந்து நம்பிக்கை வருதோ அப்போ தான் வந்து இவங்க வந்து ஈடுபடுறாங்க அந்த ஈடுபாடு வந்தால் தான் இவங்க மகிழ்ச்சியாகவே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் மொத்தத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கமிட்டடாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து இருக்கும் அப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸ் வச்சிருப்பாங்க நான் இப்படிதான் இந்த கண்டிஷன் நான் வச்சுருக்க கண்டிஷனுக்குலாம் பார்ட்னர் வந்து ஒத்து போறாங்க அப்படின்னும்போது இது அங்கே வந்து மனமும் வந்து அந்த வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல வந்து சரி தாம்பத்திய வாழ்க்கையிலையும் சரி இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்படி இல்லைன்னா ஏதான ஒரு சந்தேகமோ ஒரு உறுத்தலோ அவங்க மனசுல வந்து இருந்துகிட்டே இருக்குது இது வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு முழுமையான ஒரு சந்தோஷத்தையோ ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு இன்ட்ரெஸ்டையோ கொடுக்காது அதை வந்து ஒரு குழப்பத்திலையே வச்சுருக்கோம் அதே போல் மூட்ஸிங்கும் எங்களுக்கு வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து புத்தி அளவில் தங்கள் பாட்டரை எப்படி வந்து ஒரு பக்கம் அவங்க மேல அன்பு நல்ல குணம் ஒரு கரிசனா ஒரு நல்ல விஷயமா பார்த்தா கூட ஒரு பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு உறுத்தலும் ஒரு டிஸ்டர்பும் இருந்துட்டே இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு முழுமையான நம்பிக்கைன்றது அவனுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து வருவதில்லை சக்கரத்தின் ஆறாம் வீடு என்பதுனால நிறைய லவ் அஃபேர் வந்தாலும் சாட்டிஸ்ஃபை ஆகிறது இல்லை மனப்பூர்வமான அன்பு காதலுடன் அவர்கள் வாழ்க்கை வந்து கடந்து செல்வதில்லை பெரும்பாலருடைய வாழ்க்கை வந்து ஒரு ஃபுல்ஃபில் அல்லாத வாழ்க்கைன்னு தான் சொல்லலாம் அபூர்வமாகத்தான் வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே மனநிலைமான வாழ்க்கை கிடைக்குது ஆத்மாத்தமான அன்புடன் கூடிய உறவாக இல்லாமல் கடமைக்காக மட்டுமே அவங்க வந்து பெரும்பாலும் வாழ்றாங்க சூழ்நிலைக்காக மட்டும் வாழக்கூடிய ஒரு உறவாக அவங்க உறவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த தான் ஆண்களுக்குடிய கலத்திரக்கார கிரகம்னா சுக்கரன் அந்த சுக்கன் வந்து அங்கே நீசம அடையுது அதாவது அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும்னு வந்து நம்ம சொல்லி அடுத்து நம்ம பார்க்க வைக்கிறது வந்து கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பெண்களுக்கு வந்து வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு வந்து பார்க்கலாம் ஏன்னா கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு டெக்னிக்கல் நாலேஜ்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இவங்க கிட்ட வந்து ஒரு தனித்தன்மை வந்து காணப்படும் சொல்லலாம் இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மூன்று நட்சத்திரங்கள் உத்தரம் சித்திரை நமக்கு வந்து அஸ்தம் உத்திரம்னா பேசி ஜெயிக்கவே முடியாது லாயர் தோற்றுவான் பாயிண்ட் பாயிண்டா பேசுவாங்க அதே போல அஸ்தம் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கும் இடத்துலையும் ரூல்ஸ் போட்டு வீட்லேயும் ஒரே ரூல்ஸ் வெளியிலையும் ஒரே ரூல்ஸ்ன்னா யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கூடாது எல்லாருமே பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு எதிர்பார்க்கும் அதே போல் சித்திரை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையானது அது அது வந்து ஒரு வாழ்க்கையை வந்து அப்படியே டிசைன் பண்ணி கொடுத்துரும் இப்படிலாம் போனால் இப்படிலாம் போனால் இப்படி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மூன்று நட்சத்திரத்துக்கிட்டேயும் வெவ்வேறு ஒரு அறிவு நாலேஜ் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து பெரும்பாலும் திறமையாலேயோ அறிவாலையோ ஆற்றலாலையோ இல்லை அவங்க ஒரு ஒரு சமையல் கையிலையாவது ஏதாவது ஒரு தனித்தன்மை வாய்ந்திருக்கிறாங்க அப்படிப்பட்ட ராசியில் இவங்க சார்ந்தவங்கன்றதுனால இவங்க லைஃப் பார்ட்னரை வந்து ஆராய்ந்து தேர்வு செய்கிறாங்க அப்படி தேர்வு செய்யும் போது விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டு அந்த வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுத்துப்பதற்கான எமோஷன் தான் வந்து ரொம்ப டெவலப் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் பெரும்பாலும் கன்னிராசி வந்து உபயராசியாக இருப்பதுனால ரொம்ப உதவிகரமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து லவ் கேர் பாண்டிங் எல்லாமே இவங்க வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் கிட்ட ஒரு அன்புன்னு போயிட்டா அதேபோல் அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரையும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க ஒத்துக்கவும் மாட்டாங்க அக்செப்டும் பண்ண மாட்டாங்க இவங்க வந்து ஒரு ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவங்க அவங்களுடைய லவ்வும் அவங்களுடைய பாண்டிங்கும் ரொம்ப டீப்பாக இருக்கும் ரொம்ப அதிகமாக விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதுதான் வந்து அவங்களுடைய ப்ளஸும் மைனஸும் கண்ணி வந்து சந்தேகப்பட ஆரம்பித்தாலோ வெறுக்க ஆரம்பித்தாலோ அந்த இடத்தில் வந்து மன விரிசல்கள் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பாதுகாப்பாக இவங்க வந்து ஒரு உறவை தேர்வு செய்யணும் தேர்ந்தெடுக்கும் போது அதே போல் பெண்கள் வந்து உதவிகரமாக இருக்கிறாங்க அதே போல் அவங்களுடைய புத்தி கூர்மை ஜாஸ்தி அதாவது ஒரு அறிவு சார்ந்த ஒரு டெக்னிக்கலா யோசிக்கிறதும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும் அதே போல சமயோஜி புத் சமயோஜித புத்தி அது நிறைய இருக்கும் எந்த சூழ்நிலையில் எப்படி வந்து நம்ம டேக்கல் பண்ணிட்டு போகணுன்றது அவங்க நிறையவே காணப்படும் எப்படி வந்து ஒரு சூழ்நிலையை வந்து ஹேண்டில் பண்ணலாம் அதே போல் நிறைய சகிப்புத்தன்மை அவங்க காணப்படும் அதே போல் எந்த ஒரு வழியையும் தாங்கி கொள்ளுவாங்க மற்றவங்களுக்கு தெரியாது எந்த ஒரு கடினமான சூழலையும் தாங்கி கொண்டு போராடக்கூடிய குணம் வந்து ராசி பெண்களுக்கு இருக்கும் அது வந்து அவங்களுக்கே உயிர்த்தான ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமணத்திற்கு பிறகு இவங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க யார் மேலே வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறாங்களோ அவங்க மேலே தான் இவங்களுக்கு வந்து அன்பு நிறைய வரும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவங்க உறவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க ஆசை இவங்க எதிர்பார்ப்பு இவங்க கோபம் இதெல்லாம் எங்கே பரிபூர்ணமாக கிடைக்குதோ எந்த அளவு இடத்துல அவங்களுக்கு வந்து மனசு ஈடுபடுதோ அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு சந்தோஷம் தருது அப்படின்னு சொல்லலாம் பெண்களை பொறுத்த வரைக்கும் முழுமையாக வந்து ஒரு லைஃபு கிடச்சிச்சு நான் அந்த லைஃப்பில் வந்து நல்லா இருக்கேன் ஹண்ட்ரட் வந்து நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை ஏன்னா எல்லா ராசியும் பார்க்கணும் மொத்தமே எல்லாருக்குமே யாருக்குமே அந்த மாதிரி அமையாது ஆனால் கண்ணீர் ராசியில் ரொம்ப அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம் பாதையிலாம் அவருடைய வாழ்க்கை வந்து நிறைவாக இருக்குது வந்து சொல்லலாம் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது ராசின்னு சொல்லிட்டோம் இது வந்து போராடக்கூடிய குணம் வலியை உணரக்கூடிய நிலை இதெல்லாம் வந்து இயற்கையாகவே இதுக்கு இருக்கும் சில சமயம் வந்து பார்ட்னருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது ஒரு சிலருக்கு பார்ட்னர் பாதையே இல்லாமல் போயிடுவாங்க இவங்களே தனியாக சுயமாக வந்து ஒரு இவங்களே வந்து இவங்களை முன்னுக்கு கொண்டாந்துக்கணுன்ற ஒரு கட்டாயமான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுடும் அந்த சூழலுக்கு இவங்க தள்ளப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் கண்ணி வந்து அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் நம்ம வந்து இவங்க சொல்ல முடியாது அவங்களுக்கு அவங்க அதிர்ஷ்டம் தான் ஏன்னா இது உபஜயஸ்தானம் அவங்க வந்து தானாகவே சுயமாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடியவர்கள் தான் சொல்லிட்டோம் இல்லையா அவங்களே வந்து அவங்க அவ டெவலப் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழல் இயற்கை கொண்டு அதே அதேப்படி இவங்க வந்து மற்றவங்களுக்கு உதவிகரமாகவும் இருப்பார்கள் ஆறாம் இடம்தான் நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது மற்றவங்க கிட்ட நம்ம உதவி வாங்கிக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்போ இவங்களால் நிறைய மற்றவங்களுக்கு அதிர்ஷ்டமும் உண்டு ஆனால் பிறரால் வந்து இவங்களுக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டம் ரொம்ப கம்மி அது வாழ்க்கை துணையால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து சொல்லிடலாம் கண்ணி வந்து வாழ்க்கையை வந்து கொண்டு போகும்பொழுது அது மனதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல துணையாக வந்து அவங்க தேர்வு செய்யணும் ஏன்னா இவங்க என்னென்னா இவங்க டீப்பாக அனலைஸ் பண்ணி தேர்ந்தெடுக்கும்போது தான் அந்த குடும்ப வாழ்க்கையை கொண்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு மைண்டு அவங்க மைண்டோடும் அவங்க எண்ணங்களோடும் ஒரு நல்ல துணை கிடச்சி அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்க நல்லா தேர்வு செய்யணும் அதுக்காக அதனால் கொஞ்சம் பொறுமையாக அவங்க வந்து இருக்கணும் அவசரப்பட்டுலாம் திருமண விஷயத்தில் முடிவெடுத்துடக்கூடாது இவங்க வந்து Um... ஒரு ஒத்து போகாத ஆள் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப டஃப் ஆகிடும் அவங்க ஐடியாலஜி தான் அவங்களுக்கு வந்து முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கண்ணியை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட்டும் ஐடியாலஜியும் வந்து ஒத்து வரும்போது வரக்கூடிய பார்ட்னர் கிடைக்கும்போது அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் எமோஷனல் டேஸ்ட்டு அதே போல் அழகெல்லாம் மற்றது தான் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய ஐடியாலஜி வந்து என்ன அதே போல் அவங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன அவங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையுடைய பார்வை இதெல்லாம் புரிந்து கொள்கிற மாதிரி ஒரு பார்ட்னர் கிடைக்கும்போது தான் கண்ணிக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கணும் நம்ம சொல்லிட்டோம் இல்லையா அவங்களுடைய அறிவு தான் ஐடியாலஜி தான் முக்கியம் அதை ஒத்து போகிற மாதிரி துணை கழிச்சாதான் இவங்களுக்கு வந்து லைஃப் ஃபுல்ஃபில் இதை நீங்க நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் அதுக்கு தான் வந்து இது வந்து திருப்பி திருப்பி இங்கே சொல்லப்படுது ஒரு வேலை வந்து அது புரிந்து கொள்ளாத ஒரு பார்ட்னர் கிடைச்சிட்டாருன்னா நிறைய கருத்து வேறுபாடு வரும் அவங்களுக்குள்ள நிறைய மனக்கசுப்புகள் வந்து அதுவே வந்து பிரிவுக்கு காரணமாகவும் அமைஞ்சிடும் கண்ணீராசி பெண்களை வந்து இப்போ நம்ம ஒரு பாட்னராக எடுத்துக்கலாமா இல்லை அவங்கள வந்து ஒரு துணையாக எடுத்துக்கலாமா அப்படின்றவங்க வந்து அவங்கக்கிட்ட என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னா அவங்க துணையாக அடையும் போது நல்ல நாலேஜ் கிடைச்சிரும் அதே போல் ஒரு நல்ல ஒரு மாரல் சப்போர்ட் கிடைக்கும் ஒரு சமயோஜித புத்தி உதவியும் இருக்குது எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய மன வலிமை மனோதிடம் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க ஒரு பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லா ஒரு டெக்னிக்கா யோசிக்கக்கூடியவங்க தந்திரம் வாய்ந்தவர்கள் நல்ல வியூக அமைச்சிரும் ஒரு பிரச்சனை ஒரு வாழ்க்கை எடுத்துகிட்டு போனா நல்ல ஒரு கட்டமைப்பு போட்டு கொடுத்துருவோம் இப்படி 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 இப்படிலாம் நிப்போ அப்படின்னு வந்து அக்ரே ஆண் வேற பிடிச்சு நமக்கு ஆன்சர் கொடுத்துருவாங்க அதெல்லாம் அவங்களுக்கு அத்துப்படி கை வந்த கலைன்னு சொல்லிடலாம் உபயராசியா இருப்பதனால எல்லாருக்கும் ஒத்து போவாங்க சூழலை அனுசரிச்சு போகிறது அதே போல அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ஃபிளெக்சிபிளாக எல்லாருக்கும் வளைந்து நெளிந்து கொடுத்து போறது ஃபேமிலின்னு வந்தால் எல்லாரையும் அனுசரிச்சு போகிறது இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பான குணங்கள் பிளஸ் பாயிண்ட் சொல்லலாம் உன்னோட மைனஸ் என்னன்னா ஏதாவது ஒன்று டீப்பா யோசிச்சுட்டாங்க அப்படின்னாலும் அதே போல தப்பா இருக்குது சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும் அவங்க மனசு அதனால என்ன ஆகும் எல்லாமே வந்து டோட்டலாக உடஞ்சி போயிடுவாங்க அவங்க அந்த அவநம்பிக்கை அவங்க மனசுல ஏற்பட்டுருச்சுனாலே அந்த விரிசல் உண்டா அந்த உறவுலையோ அந்த ரிலேஷன்ஷிப்லேயோ விரிசல் விட ஆரம்பிச்சிடும் விரிசல் விட ஆரம்பிச்சிடும் குறிப்பாக வந்து இந்த மூணு நட்சத்திரத்தில் வந்து இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா உத்தரமும் அஸ்தமும் கூட ஏதாவது ஒரு வகையில் டேக்கிள் பண்ணிட்டு போயிடுறாங்க ஏன்னா அந்த சித்திரை வந்து சுக்கிரன் தோஷம் பெற்ற நட்சத்திரம் போன பிறவிலேயே நம்ம வந்து அந்த கர்மாவை பண்ணிட்டு வந்திருக்கோம் அதனால் இந்த பிறவியில் வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகள் கணவன் விஷயத்தில் பிரிவுகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கும் அவங்களால மன வலியும் இருக்கும் உறவுன்னு நீங்கள் போவீங்க எல்லாேருக்கும் எல்லாம் செய்வீங்க அந்த இடத்துல ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும் அதனால் இந்த கால இந்த இடங்கள்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உறவுகள் விஷயத்தில் அப்படின்றத எங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்கு உதவிகாலமானவர்கள் லாபகரமானவர்கள் ஆதாயமானவர்கள் பொறுத்து கொள்ளக்கூடியவர்கள் எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடியவர்கள் எல்லாருக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணியே போயிருவாங்க அப்பேற்பட்டவங்க வந்து நம்ம வாழ்க்கையில கிடைக்கும் போது நம்ம ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் தான் ஆனா இவங்களை வந்து புரிஞ்சு கொள்ளும் போது அந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சுவாரஸ்யமாகவும் சிறப்பாகவும் இருக்கும் இவங்களை புரிஞ்சு கொள்ளாத போது தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப க கஷ்டப்படும் கஷ்டப்பட்டாங்க ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் அந்த பர்ஃபெக்ஷனை வந்து மத்தவங்க எதிர்பார்க்கும் போது அது அங்கே எதிர்பார்ப்பு இருக்க மாட்டுது எல்லாமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் அதான் சொல்லணும்னா ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சுருப்பாங்க அந்த லிஸ்ட்டு வந்து இவங்களுக்கு ஒத்து போகணும் ஆண்கள் இன்னும் அதிகம் அந்த எதிர்பார்ப்பு இவங்களுடைய எதிர்பார்ப்பு இவங்களுடைய அந்த பர்ஃபெக்ஷன்லாம் இவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகும்பொழுது இவங்களுக்கும் நல்லாயிருக்கும் இப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்டவங்கள நம்ம வந்து கொஞ்சம் புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக இருக்கும் ராசிக்கு நட்பாக துணையாக காதலாக எந்த ராசி வந்து வரும் அவங்களுக்கு எந்த ராசி மேல ஈர்ப்பு ஏற்படும் எந்த ராசிக்காரர்கள் அவங்க கிட்ட வந்து அணுகுவாங்க அப்ரோச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னும்பொழுது ராசி வந்து ஒரு நில ராசி இதற்கு நீராசியான கடகம் விருச்சகம் மீனம் வந்து இவங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படும் அவங்களே வந்து நண்பர்களாக காதலர்களாக ஒரு நட்பாகவோ இல்லை ஒரு உறவாகவோ வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் சொல்லலாம் இவங்களால இவங்களுக்கு பெனிஃபிட்டா அப்படின்னு கேட்கும் பொழுது ஏதேனும் ஒரு வகையில் வந்து அவங்களால நன்மை உண்டு ஆதாயம் உண்டு அப்படியே இருந்தாலும் அவங்களால மன உளைச்சலும் மன வருத்தமும் உண்டு இவங்களுடைய சுய எல்லாம் நல்லா இருக்கும் பொழுது அவங்களுடைய ரசா புத்திகெல்லாம் நல்லா இருக்கும் இருக்கும்பொழுதுதான் இவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும் ஏன்னா கிட்ட வந்து பிரச்சனை மன வருத்தம் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ கன்னிராசிக்கு வந்து காதல் மொத்தம் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்கும்பொழுது இவனுடைய ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனியுடைய வீடாக வரும் இந்த ஐந்தாம் இடத்துல வந்து புதன் சுக்கிரன் குரு இந்த மாதிரி சுப கிரகங்கள் இருக்கும்பொழுது இந்த காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதே போல் ஐந்தாம் அதிபதி சுயச்சாரம் பெற்று இருந்தாலும் அவங்களுக்கு சுபர் தொடர்புகள் இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு ஐந்தாம் அதிபதி ஏழாம் வீட்டில் ஏழாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருப்பது இந்த மாதிரி ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று ஆகியவை வந்து தொடர்பு பெறுவது இதெல்லாம் வந்து காதலையும் தரும் இந்த சுப கிரகங்கள் பார்வை சேர்க்க இருக்கும்போது காதல் இது எப்படி இன்னும் நீடித்து அவங்களுக்கு தசா அப்புறம் சிறப்பாக போது காதலும் வரும் கல்யாணமும் வரும் அந்த கல்யாணமும் வந்து காதல் முழுவதும் இருக்கும் அப்படின்னு வந்து எடுத்துக்கொள்ளலாம் இப்ப ராசி வந்து ஒருத்தரை வந்து காதலிக்கிறாங்க சரி இப்ப அந்த காதல் வந்து நமக்கு ஏற்பட்டுடுது இந்த காதலை எப்படி வந்து சக்சஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா என்னதான் கர்மா வந்து நம்மளுக்கு வழிவிட்டாலும் நம்மளுக்கு ஒரு காதல்னு ஒன்று நம்ம பெற்றாலும் அந்த காதலை வந்து நம்ம இன்னும் தக்க வைத்துக்கொள்ளணும் இல்லையா அப்போ எப்படிலாம் நடந்துக்கிட்டால் நம்ம வந்து அந்த இன்னும் வந்து பாண்டிங்கை வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னிராசிக்காரங்க காதலிக்க ஆரம்பித்தாலே அவங்களுடைய எதிர்த்தரப்பு பாட்டர் என்ன ஆயிடுவாங்கன்னா மகர ராசியாக ஆயிடுவாங்க அவங்க எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் மகர ராசி ஒருத்த குணங்கள் வந்துடும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எதிர்த்தரப்பு அவங்கள சுற்றி ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே இருப்பாங்க அந்த வட்டத்தை தாண்டி வரமாட்டாங்க அந்த வட்டம் வந்து ஒரு புதைக்குழின்னே சொல்லலாம் இவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்திலே வந்து அப்படியே வந்து மூழ்கி போகிறது ஸ்டிக்காக இருக்கிறத வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இவங்க ஒர்க்கஹாலிக் அப்படின்னு சொல்லலாம் வேலை வேலைன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை சிந்தனையவே இருப்பாங்க நீங்களும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க்கஹாலிக்காக மாறிடணும் அதே போல் அவங்களுக்கு நிறைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் அவங்கள வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணி அவங்கள தூக்கி விட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணும்போது அவங்க வந்து உங்களை வந்து போற்றி பாதுகாப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை சிறப்பாக வழிநடத்தி உங்களை மோல்டு பண்ணி உங்களுக்கு சப்போர்ட்டு அவங்க பண்ணுவாங்க ஏன்னா அவங்க உறக்ககாலிக்கா இருக்கிறத வந்து நீங்க ஏத்துக்கணும் அதே போல் அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கு தான் அடங்கிய நபரா இருப்பாங்க அவங்க குடும்பத்துக்கு தான் முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க அவங்க குடும்பத்தை வந்து எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்பா அவங்க பார்ட்னருக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து மரியாதை கொடுக்கும்போதும் அவங்க குடும்பத்தை அரவணைத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கும் இப்போ நீங்க வந்து பெண்ணாகவே இருக்கிறீங்க அவங்க வந்து உங்க பார்ட்னர் பெண்ணாகவே இருக்கிறாங்கன்னா முதல்ல ப்ரையாரிட்டி அவங்களுக்கு தான் கொடுக்கணும் நீங்க யாரை விரும்பினாலும் சரி அவங்க வந்து நீங்கள் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பார்ட்னருக்கு மரியாதையை கொடுக்கும்போது நீங்கள் அனைத்து வகையிலும் அவங்களுக்கு உள்ளத்தாலும் உணர்வுகளாலும் செயலாலும் அவங்களுக்கு வந்து முழுமையாக அவங்களுக்கு வந்து நீங்கள் ஆத்மார்த்தமான ஒரு மரியாதையை கொடுக்கும்பொழுது அந்த உறவு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ கண்ணீராக கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு உறவுகளுடைய அடிப்படையே என்னன்னு கேட்டிங்கன்னா பூரண நம்பிக்கை அவங்க மனதில் ஏற்படணும் அந்த நம்பிக்கை ஏற்படும்பொழுது தான் அங்கே ஆத்மார்த்தமான அன்பு ஏற்பட்டு அவங்களுடைய உறவு வந்து நீடித்து இருக்கும் அவன் திருமண வாழ்க்கை சிறக்கணுனாலே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சொல்லலாம் அதே போல் கன்னிராசிக்காரர்களும் என்ன பண்ணோன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளணும் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளும்பொழுது அவங்க வாழ்க்கை வந்து மிக அழகாகவும் சிறப்பாகவும் மாறு で